அதனால ஏன் இதை சொல்றேன்னா, ஒரு பள்ளிக்கூடத்தை வந்து நிர்வகிக்கிறதும் அதை மேலும் வளர்ப்பதும் அதை முதலிடத்துக்கு கொண்டு வருவதும் இந்த ஊர் மக்கள் கையில் இருக்கிறது. Just I point out once once again, you are the leaders. நான் முதல்வர் திட்டம் மாதிரி உங்க நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு பிரின்சிபால், ஒவ்வொருத்தரும் ஒரு கரஸ்பாண்டன்ட். ஏதாவது பிரச்சனை வாங்க அத்தனை பேர் மொத்தமா என்னடா இங்க நில்லுங்க அத்தனை பேரும், எவனாவது வருவானா வாழை சுட்டிட்டு ஓடி போயிடணும். நமக்கு தேவை பள்ளி முக்கியம். கரஸ்பாண்டன்ட் அவர் இருக்கிறார். ஆனால் அந்த பள்ளியினுடைய பெருமை பெருக பெருக பெருக, சிறப்பு ஓங்க ஓங்க, அதனுடைய பணி தகுதியானது மேலும் வளர வளர இந்த ஏரியாவிலேயே பள்ளப்பட்டி ஸ்கூல் போல ஒரு ஸ்கூல் இல்லை என்கிற ஒரு நிலையை நீங்கள் உருவாக்குவீர்களானால் அன்னைக்கு தான் சார் நீங்க எல்லாம் பெரிய ஆளுங்க. ஓப்பனா சொல்றேன். Wholeheartedly once again I told, I repeat the same thing to you. என் வேகமா இங்கிலீஷ் வர்ற அளவுக்கு தமிழ் வர மாட்டேங்குது.
வரட்டும் சார், வர்ற வரைக்கும் லாபம் தான், விடுங்க.
அதனால
தமிழிலே பேசி
இல்லை, உண்மையை சொல்றேன். அதனால
அதாவது சார் ஒன்று சொல்றேன், மணி பிரவகால நடையா, அதுக்கு பேர் என்ன சார்?
மணிப்பிரவாள நடை.
ஆ, மணி பிரகா என்ன சார் தமிழ்? அது அந்த நடை அவருக்கு ரொம்ப பழைய போச்சு.
வேற அதனால என்ன
சார், நீங்க உங்க ஸ்டூடெண்ட்லேயே ஒரு அரை மணி நேரம் ஃபோன் பேசுனீங்கன்னா தமிழ்லேயே பேசிடுவேன்.
அதெல்லாம் பேசாம எனக்கு இப்போதான் எனக்கு வேணாம், வேற ஒன்றும் இல்லை.
ஸ்டூடெண்ட் மீன்ஸ் நீங்க ஆசான் சார்.
நான் என்னால என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு ஒரே ஒரு பாட்டு உங்ககிட்ட சொல்லிட்டு நான் நிறுத்திடுறேன்.
வரமாட்டாரு. நானே பயந்து பயந்து தான் பேசுவேன்.
வேற ஒன்றும் இல்லை சார்.
நிறுத்திடலாம் சார்.
பாலக்காடுல போனா ரிக்ஷாக்காரன் ரொம்ப தங்கமானவன் சார். எப்படி அந்த பொண்ணை ஏற்றிக்கிட்டு வீட்டில் கொண்டு இறக்கிட்டு கதவை தட்டி, அம்மா உங்கள் பொண்ணு கொடுத்துருக்கேன் நல்லா பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போவாங்களாம். பாலக்காட்டில் ரிக்ஷாக்காரனுக்கு அவ்வளோ பேர். இது ஏன் சொல்கிறேன், இந்த பாட்டை இதை சொல்லிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். நாடா கொன்றா காடா கொன்றா அவலா கொன்றா மிசையா கொன்றா எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. ஔவையார் பாட்டு. நான் என்னமோ சார் கொன்றா கொன்றாங்கிறீங்களே, ஏதோ பண்ணுவீங்க, அதெல்லாம் இல்லை. நாடு ஆக ஒன்றா, காடு ஆக ஒன்றா, அவல் ஆக ஒன்றா, மிசை ஆக ஒன்றா. ஐயா, ஒரு நாடு, அது நாடு ஆக ஒன்றானா இது நாடாக இருந்தாலும் சரி, காடு ஆக ஒன்றா காடாக இருந்தாலும் சரி, அவல் ஆக ஒன்றா பள்ளமாக இருந்தாலும் சரி, மிசையாக ஒன்றா மேடாக இருந்தாலும் சரி, எவ்வழி நல்லவர் ஆடவர், எங்க நல்ல மக்கள் வசிக்கின்றார்களோ அவ்வழி நல்லை வாழிய நிலமே. அந்த ஊருக்கு பேரு அங்க வாழக்கூடிய மக்களால் தான் கிடைக்கிறது. அங்கே நீங்கள் பள்ளப்பட்டியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் உழைக்கிறவர்கள், உயர்ந்தவர்கள், பண்பாளர்கள், போற்றப்படுபவர்கள், திறமை மிக்கவர்கள், நிர்வாகம் சிறப்பு என்ற தகுதியை நீங்கள் ஊர் மக்கள் பெற்றிருந்தால் பள்ளப்பட்டிதாயா ஊரு, அதுதான் ஊரு.
அதுதான் உண்மை. அதனால நாடா இருந்தாலும் காடா இருந்தாலும் மேடா இருந்தாலும் பள்ளமா இருந்தாலும் எங்கே நல்லவர்கள் வாழ்கிறார்களோ அந்த ஊர் சிறந்த ஊர் என்று அவ்வை சொல்றார். அதுதான் உங்களுக்கு நான் சொல்றேன். நான் அடிக்கடி ஊர் மக்களுக்கு சொல்லுவது, எதா இருந்தாலும் கல்வி நிறுவனமாக அடுத்து வந்தாலும் சரி இருக்கட்டும் சரி, உங்களுடைய சொத்தாக உங்களுடைய இதாக கருதி நீங்கள் அவங்களுக்கு உதவி அடுத்த டிஃபென்ஸ் ஆர்மியா நீங்க இருக்கணும். இருந்து நம்ம மாணவர்களுடைய பணியை கொஞ்சம் குறைங்க, அவர்களுடைய சிறப்பை தம்பி வந்து
பரவாயில்ல சார், பேசுங்க, இங்கிலீஷ்லேயே பேசினாலும் ஒன்றும் தப்பு இல்லை.
அதாவது வேற ஒன்றும் இல்லைங்க. He is ready to cooperate with you at any cost. Whatever it comes. அதை பத்தி கவலை இல்லை.